ஹலோ வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா இது ஒரு வித்தியாசமான வீடியோ. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு முறை நாங்கள் வீடு காலி பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா என்ன பொருட்கள் வந்து வாங்குகிறோம் அப்படின்னு காட்டுவோம். க்ளீனிங்க்கு பொதுவாக நாங்கள் ஒரு வீடை காலி பண்ணுறோன்னா அப்படியே போயிட மாட்டோம். அவங்களே சொல்லுவாங்க சுத்தமாக இருக்குது, எல்லாம் ரெடியாக இருக்குது, நீங்கள் டேரெக்டாக வந்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் அப்படி போக மாட்டோம். நீங்களும் அப்படி போகக்கூடாது. உங்களை நம்ம சொல்லித்தர பாருங்க. சொல்லுவாங்க ஒரு நாள் முன்னாடியே போயிட்டு வீடெல்லாம் பார்த்து பாத்ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத ஜெம்ஸ் கூட அதில் இருக்கும். ஓகேவா? இது வெறும் அந்த கிளீனிங்காக மட்டும் கிடையாது, நம்மளுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரணும்ல, அதனால ஒரு திருப்தி வரணுங்கிறதுக்காக நம்ம வந்து எப்பவுமே பண்ணுறது. நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ ரிலையன்ஸ் போக போகிறோம். ரிலையன்ஸ் போயிட்டு கொஞ்சம் மாப்பு ஒன்று வாங்கணும். வீட்டில் மாப்பு இல்லை, இந்த வீட்டில் மாப்பே போடல. நாங்கள் மாப்பு வாங்கணும். ஒரு தொடப்பம் வேறு இல்லை வீட்டில். பார்த்தீங்கன்னா ஒரு தொடப்பம் இருந்தது பிஞ்சு போச்சு. மழையில் வேற எல்லாமே அப்படியே மக்கி போச்சு. அதான் தொடப்பம், அது மாதிரி சின்ன சின்ன பொருட்கள்லாம் வாங்க வேண்டியது இருக்குது.
ரெண்டு தொடப்பு, நிறைய தொடப்பு வச்சிருந்தோம், எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க.
ஆமாம், நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஆந்திராலேருந்து விற்க வருவாங்கல்ல, ரோட்டில் வாங்கணும்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது இங்கே வச்சுருந்தேன், அது அப்படியே காணாமல் போயிடுச்சு. சரி ஓகே, போனது போகட்டும். இப்போ வந்து நம்ம வந்து ரிலையன்ஸ் போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் மட்டும் வாங்க போகிறோம். வாங்கிட்டு வந்துட்டு கிளீனிங்க்கு நாளைக்கு போகணும். அதுக்காக தான். பாய். இதுதான் நம்ம லிஸ்ட்டு. இதில் இருக்கிறத வாங்க வந்தோம். இங்கே பாருங்களேன், ஒன் பேனாவை 79 ரூபா வாங்குது. அப்படின்னா இருக்குது இதில்.
நாங்க உங்களுக்கு 20 ரூபாய் 25 ரூபாய்க்கு வாங்கிட்டோம்.
ஆமாம், நான்லாம் 25 ரூபா அதில் தான் வாங்கணும். அதே தரமாக இருக்கும்.
அதுக்கே உங்க பரவாயில்ல. ஏ அதெல்லாம் காட்ட.
எல்லாம் 50 ஆஃபர் போட்டிருப்பாங்க. அப்புறம் பார்த்தா அதில் பாத்திரமே விலை அதிகமாக இருக்கும். அதில் ஏதோ அவங்க பாதி கம்மி பண்ணுற மாதிரி போட்டிருப்பாங்க. எல்லா இடத்துலையும் அப்படி தான். கம்மியாக கிடைக்கிறதுலாம் யூடியூப் வந்ததுக்கப்புறம் ரொம்ப மோசமாயிடுச்சு. ஏன்னா ஆளாளுக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்களா, இங்கே கம்மி அங்கே கம்மி இங்கே கம்மின்னு மக்கள்லாம் குழம்பி போயிருக்கிறாங்க. நான் சொல்கிறேன், யூடியூப்லாம் பார்க்காதீங்க, நேரடியாக நீங்கள் போய் வாங்கிக்கோங்க. நாங்களே சும்மா போட்டு கிடக்குறோம். எங்களை கூட நம்பி ஏமாறாதீர்கள். நான் உண்மைனா சொல்லிடுவேன். எதை வாங்க வந்துட்டு இங்கே பாருங்களேன், எதை பார்த்துட்டு கிடக்கு, ஸ்டேஷனரி ஐட்டமே பார்த்துட்டு இருக்கு. நம்ம தேவையான செக்ஷன் வந்துட்டோம். 4 பர்னர் பாருங்களேன், 3300 ரூபா. அப்படி இங்கே வந்தோன்னா வச்சுங்க, ப்ரெஸ்டீஜில் 3 பர்னரு. அப்படியே மேலே வந்தால் 2 பர்னரு, இப்படி வந்தால் திருப்பி 3 பர்னரு. 4 பர்னர் நல்லா இருக்குதுல்ல, ஆனால் யூனிக்காக இருக்குது, காம்பேக்டாக இருக்குது. சிவாஜி அரிசியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 71 ரூபா விழுது. நாங்கள் வாங்குற இடத்துல வாங்கினா ஒரு கிலோ வந்து 58 ரூபா. எங்களுக்கு எதுவும் கிடைக்கல ரிலையன்ஸில், ரொம்ப விலை அதிகம். அதனால் சவுகார்பேட்டை ஓடி வந்துட்டோம். பாருங்க, 90 வருஷம் பழைய கடையாக இது.
இங்கே நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும். கடை தான் பார்த்தீங்கன்னா பழைய கடை, ஆனால் எல்லாமே கிடைக்கும். ரிலையன்ஸில் நாம் கேட்ட 750 ரூபா மாப்பு இங்கே 110 ரூபா. 750 ரூபா அநியாங்க, 750 ரூபா. சரி, பில்லு போகிற இடத்துல கம்மியாக இருக்கும் பார்த்தா அங்கே போனால் 600 சொல்கிறேன். 100 ரூபா தான் டிஸ்கவுண்ட்டான். மாப்பு அந்தளவுக்கு நல்லாலாம் இல்லை இருக்கு, சும்மா நார்மலாக தான் இருக்குது. நல்லா இருந்தால் கூட வாங்கிடலாம். சின்ன வயசுல விளம்பரம் பண்ணுவாங்களா டிவியில், டெலிவிஷனில், இப்போ கூட பண்ணுறாங்களே, அது மாதிரி கூட வாங்கிடலாம். அது மாதிரி கூட இல்லை. இப்போ பாருங்க, எல்லாம் கம்மி வேறு. ஆனால் வந்தால் சவுகார்பேட்டை வரணும். இந்த அலைச்சலுக்காக வராமல் இருந்தோம். இப்போ பார்த்தா வர வேண்டியதாக போச்சு. கிட்டத்தட்ட 1000 ரூபா மிச்சம் பண்ணலாம். 100 ரூபா பெட்ரோல் போட்டால் அதுக்காக தான் வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த குணாபாய் தோசை கடைன்னு ஒன்று இருக்கும். அது ரொம்ப ஃபேமஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான தோசை கொடுப்பாங்க. எப்பவுமே கூட்டம் இருக்கும். இதுதான் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது.
ஹாய் ஹலோ.
நேற்று போயிட்டு பார்த்தீங்கன்னா சவுகார்பேட்டை தான் வாங்கிட்டு வந்தோம். ரிலையன்ஸுக்கு போன திருப்தி இல்லை, விலைலாம் அதிகம்.
எப்போ செம விலை அதிகம்.
சவுகார்பேட்டை போய் வாங்கிட்டு வந்தோம். டக்கு டக்கு டக்குன்னு ஆஃப் அன் தான் டைம் கிடச்சிது. அதில் போய் வாங்கிட்டு வந்தீங்க பாருங்க. இதில் ஒரு மாப்பு இருக்குது, நான் இடம்னு காட்டு போயிடுறேன். ஓகேவா? இது வந்து வீடு போல தொடப்போம். இது வந்து என்ன தொடப்பம் தெரியும்?
பீக்கு தடுப்போம்.
ஈக்கு தொடப்பமா? ஈக்கு தொடப்பமா? நாங்கள் வந்து இதை வந்து என்ன தொடப்பம் சொல்லுவோம்? தென்னை ஓலை தொடப்போம் வாரின்னு சொல்லுவியா?
நாங்க வாரின்னு சொல்லுவோம். அப்புறமா அந்த மாப்பு காட்டுங்க.
மாப்பை காட்டுனேன். இது பாருங்க,
750 ரூபா போட்டிருக்காங்க ரிலையன்ஸ்ல.
கிட்டத்தட்ட இதே மாப்பு தான், ஒன்றும் இல்லை. எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு சின்னதாக ஒரு ஸ்பாஞ்ச் வச்சிருக்காங்க கைக்கு, அவ்வளோதான். ஒரு டிஃப்ரெண்ட்டுமே கிடையாது. அதை போய் 700 சொல்றேன்.
750 ரூபா ரிலையன்ஸ்ல.
பில் கவுண்டர் போனால் 500 ரூபாய் சொல்லுவாங்க உங்களுக்கு.
இது 130 தான்.
இதுக்காக விலை கம்மி, 100 சில்லறை தான் இது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் க்ளீன் பண்ணுற பொருட்கள் வாங்கியிருக்கோம். அதை மட்டும் டக்கு டக்குன்னு உங்களுக்கு காட்டிடுறேன். இங்கே பாருங்க,
அப்படியே உள்ளேயே வச்சிருங்கம்மா.
இங்கே பாருங்க. இது வந்து ஹார்பிக்கா?
ஹார்பிக்
ஹார்பிக் வந்து இது டைல்ஸ் கிளீனர்.
பாத்ரூம் கிளீனர்
இது வந்து ஹேண்ட் வாஷு, ப்ளீச்சிங் பவுடர் ஒன்று இருக்குது. எலி மருந்து 2 வச்சுருக்கேன். இது வந்து ப்ரஷ்ஷு பல்லு வளர்க்குறதுக்கு க்ளோரிக்கு. இது குளிக்கிற சோப்பு, துணி துவைக்கிற சோப்பு பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டோம்.
குளோரிக்கா பாத்தீங்களா?
ஹோல்சேல் இது, அதனால நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். இது வந்து 2-3 மாதத்துக்கு ஓடும்.
இட்டு
இட்டு பெருசு வாங்கியிருக்கோம். இது கிட்டத்தட்ட 300 சில்லறை. வெளியே வாங்கினா இன்னும் அதிகம். இது 325 ரூபா எவ்வளோ இது.
ம் கை. ஆமா,
2 பேட்ரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃப்ளோர் கிளீனர்.
அப்பப்போ ஸ்நாக்ஸுக்கு சாமி சாப்பிடுவார்.
உண்மையில என்ன, நம்ம சோப்பு கம்பெனியில் போயிட்டு வாங்குறோம் பார்த்தீங்களா, அதை விட இது கொஞ்சம் நல்லா இருக்கும். சோப்பு கம்பெனியில் வந்து நல்லா இல்லை.
எலி மருந்து, எலி மருந்து அந்த கவர் காட்டுங்க.
இதுல 2 ப்ரஷ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா, என்ன பாருங்க, இதுல என்ன இருக்குன்னு காட்டுறேன். ப்ரஷ் இது ஒரு ப்ரஷ்ஷு. முறம் சூப்பராக இருக்குது. பிளாஸ்டிக் வாசம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த முறம் தெரியுமா?
காட்டுங்க எப்படி.
இந்த ப்ரஷ் கூட ஸ்ட்ராங்காக இருக்குமா? இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு குளோரியா.
40, இது 50.
அப்படியா?
அதான் ஒன்னே ஒன்று கண்டுச்சு, நாங்கள் கண்டுபிடிச்சு எடுத்துட்டேன்.
இது எவ்வளோ தெரியுமா ரிலையன்ஸ்ல? 200 ரூபா.
ஆ ஆ பிராண்டடை ஒட்டிட்டு ஏமாத்துறாங்க.
ஆட போங்கப்பா, நம்மளால அவ்வளோலாம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஸ்ட்ராங்காக தானே பொருள் அது, வள வளம் தான் இருக்குது. அதுவும் எதுக்கு அவ்வளோ இது கொடுத்து வாங்கிட்டு சும்மா இது ஒஞ்சி போச்சா தூக்கி போயிட்டு வேற வாங்கிக்கலாம். என்ன பாருங்க, இந்த ப்ரஷ் ரெண்டு இருக்கு, உள்ள ஒன்று இருக்கு.
இது வந்து 40.
40 ரூபா ஒரு ப்ரஷ் தான்.
நான் எதுக்கு உங்களுக்கு விலை சொல்றேன்னா போய் வாங்கிக்கோங்க. இது ரெண்டு
இந்த மாதிரி பொருள்லாம் வாங்கணும்னா சவுகார்பேட்டை போயிடுவேன். ஹோல்சேலில் வந்து கம்மியாக கிடைக்கும். சரியா? இது இல்லாமல் குப்பை கவர் ஒன்று இருக்குது, அவ்வளோ. இதெல்லாம் எங்களுக்கு சேர்த்து வந்து ஒரு கிட்டத்தட்ட எவ்வளோ அமௌண்ட் ஆச்சுன்னா இன்னும் கொஞ்சம் திங்ஸ் இருக்கு.
குப்பை கவர் காட்டுங்க.
குப்பை கவர்
இது வந்து 25 தான். ஒரு கடையில 30 ரூபாய்க்கு குத்துறாங்க. 7 ஸ்டார் பிராண்ட்.
இங்கே பாருங்க, 415 ரூபாய்.
ம் மொத்தம் எவ்வளோ ஆயிடுச்சு?
இது வந்து இந்த ப்ரஷ் கடையில் வாங்கும்போது 415 ரூபாய் ப்ளஸ் வந்து இது 124 ரூபாய் வேற ஒரு பொருள் வாங்கணும், அதுக்கப்புறமா வாங்கினது.
1500.
ப்ளீச்சிங் பவுடர் ஒரு 25 ரூபாய். அப்புறம் இந்த சோப்பு கடையில் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1500 சில்லறை, 1600 ரூபாய் ஆயிடுச்சு. அது மட்டுமே
2000 ரூபாய் ஆயிடுச்சு.
2000 ரூபாய் ஆயிடுச்சு. ரிலையன்ஸ்ல இந்த பட்ஜெட் எவ்வளவு வாங்கினா 5000 சில்லறை.
ம் ம்
இதுல மொத்த பட்ஜெட் சொல்றேன். என்ன அவ்வளோ காசு அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு இதே பொருள் தான் அங்கேயே அவ்வளோ வரல, அநியாயமா இருக்குது.
ம்
வேலை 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 வேலை, ரொம்ப வேலை.
ம்
சரிங்க, நானும் கிளம்புறோம். உங்களுக்கு வந்து பாய் சொல்ல தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோ ரொம்ப சின்ன வீடியோவாக இருந்தாலும் ரொம்ப முக்கியமான வீடியோவாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு வீடு ஷிஃப்ட் பண்ணுற போறீங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டிய வேலையை ப்ராப்பராக பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு தான் நீங்கள் போகணும். ஓகேவா? கண்ணுக்கு தெரியாத ஜெம்ஸ் இருக்கும். சுத்தமாக இருக்குது சுத்தமாக இருக்குன்னா என்னதான் இருந்தாலும் ஜெம்ஸ் இருக்குங்கிறது ஒரு அப்பாற்பட்டது. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கும் ஒரு திருப்தி இருக்கணும்னா நம்ம ஒரு வாட்டி க்ளீன் பண்ணணும். ஓகேவா? எஸ், எப்படி இருந்தாலும் க்ளீன் பண்ண போகலாம். அப்போ யூஸ் பண்ணுறதுக்கு தான். ஏன்னா டைம் இல்லை நம்மளுக்கு. மழை வேற பேஞ்சிருமான்னு தெரியல, பயமா இருக்கு.
பாரு,
அதனால முன்னாடியே வாங்கி வச்சுட்டோம். சவுகார்பேட்டை போயிட்டு போயிட்டு எல்லாம் வந்துட்டு இருக்க முடியாது. இன்னும் 2-3 விஷயம் மிஸ் பண்ணிட்டோம். துணி சோப்பு ஆயில் வாங்கியிருக்கலாம், நாங்கள் கேன் எடுத்துட்டு போகலாம், அதனால மிஸ் பண்ணிட்டோம். டைம் வேற ஆயிடுச்சு. இப்போ நான் ஆமாம், ஓகே, பாய்.
ஜக்கு வேற வாங்கணும்னு நினச்சி ஜக்கு வாங்கலை. பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?